இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பொரியை வச்சு பால் பேடா செய்ய போகிறோம். பால்கோவா மாதிரி இருக்கும், சொன்னால் தான் தெரியும் பொரியில் செஞ்சுருக்கோம்னு. அவ்வளவு ருசியாகவும் பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது போல் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துட்டு வந்துடுவோம். மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அரைக்கப்பு வந்து சர்க்கரை பவுட்ரு பண்ணிக்கணும். ரெண்டு ஏலக்காயும் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பவுட்ரு பண்ணதை ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது போல் சலிச்சு எடுத்த பிறகு இது இருக்கட்டும். இப்போ பால் வந்து கொஞ்சம் கெ கெட்டி பாலை காய்ச்சி ஆற வச்ச பாலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் மொத்தமாக ஊற்றியிருக்கேன். நல்லா வந்து இந்த பாலில் இந்த சர்க்கரை பவுட்ரு வந்து நல்லா கரைஞ்சி மிக்ஸ் ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கூட போனாலும் பரவாயில்ல, பொரி இன்னும் கொஞ்சம் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து ஜலிச்சு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இருக்கட்டுது, பால் தேவையில்லை. நம்ம பொரி நம்ம சர்க்கரை அளந்த கப்புலையே ரெண்டு கப்பு பொரி போட்டுக்கிறேன். முந்திரி வந்து ஒரு பத்து முந்திரி உடச்சி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். பாதாம் பருப்பு ஒரு பத்து பருப்பு போட்டிருக்கேன். போட்டு நல்லா அதே மாதிரி அரைச்சி இது போல் இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் தனியாக சலித்து எடுத்துக்கலாம். இதை இன்னொருக்கா போட்டு சலித்து ரெடி பண்ணிக்கணும். இதை இன்னொருக்கா போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்து இது இருக்கட்டும். இப்போ கால் கப்பு வந்து பால் பவுடர் அதையும் போட்டு நல்லா இந்த மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அதுக்காக பால் பவுட்ரு போடாமையும் செய்யலாம். இது இப்போ இருக்கட்டும். இப்போ கரண்டியை நல்லா வலிச்சுட்டு கையிலே பிசைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பொரி ஜலிச்சு வச்சுருக்கிறோம்ல, வறுத்து அரைச்சி அந்த பொரியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பத்தலை ரொம்ப ட்ரையாக இருக்குன்னா ரெண்டு சொட்டு பால் விட்டுக்கலாம். இல்லை பால் நிறைய இருந்துச்சுன்னா லிக்விடாக இருந்துச்சுன்னா பொரியை இன்னொரு மிக்சியில் போட்டு ஜலிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ம் இந்த அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸு ட்ரே வச்சுருந்தோம்னா ட்ரேயில் நெய்யை தடவிட்டு பட்டர் பேப்பர் போட்டு நல்லா மிதமாக ஒரே மாதிரி ஈவனாக இது பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை சும்மா உருட்டி பால்கோவா பே பேடா மாதிரி அந்த மாதிரியும் மேலே ஏதாச்சும் டிசைன் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்மளுடைய இது தான், இப்படியும் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி இது வாங்கியிருக்கேன். இது இருக்குது வீட்டில். இதில் போட்டு பால்கோவா மாதிரியே பார்க்குறதுக்கு இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த ப்ரெஷ் பண்ணோம்னா கீழே வரும், அந்த அச்சு டிசைனோடு வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி டிசைனாக இருக்கும். இது பால்கோவா மாதிரி சொன்னால் தான் தெரியும் பொரியில் நம்ம பண்ணியிருக்கோம்னு. பாருங்கள், பார்க்குறக்கு அழகாக இருக்குது. சாப்பிட்றப்போ நல்லா ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை பொரி இருந்தால் பார்த்த உடனேயே செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.